Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம்னால எந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ வெங்காயங்க. இதில் காரத்துக்கு 6 வரமிளகாய், 5 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்க்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 1 கப் அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் இருக்குங்க. நம்ம 2 கப் வெங்காயம் எடுத்தோன்னா அதுக்கு 1 கப் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளியை ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறுந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதோட தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட இந்த சட்னியை பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் வெங்காயம் தக்காளி சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப ருசி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.